அயலி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கபிலன் அயலியை பார்த்து கோவப்படுற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், இவனை நம்பி நீ எப்படி இவனை கல்யாணம் பண்ணிச்சுக்கிட்டு இங்கே வந்து இருக்கீங்க? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? அடுத்தவங்க வீட்டில் வந்து இப்படி சௌகரியமாக உட்காந்துக்கிட்டீங்க, சூடு சொன்னியே இல்லையா?
அவனே ஒரு கையால் ஆகாதவன், அவனை நம்பி நீ வந்திருக்கேங்கிறாங்க. அதுக்கு அயலி சொல்கிறாங்க, இதை பாருடா, திரும்ப திரும்ப அவரை பற்றி தப்பாக ஏதாவது பேசினேன் அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் என்ன பண்ணுவேன்? அந்த கையால் ஆகாதவனை நம்பி வந்தது மட்டும் இல்லாமல் அவனை பேசினா உனக்கு கோவம் வருதா அப்படின்னு கேட்டதும் உடனே அயலிக்கு வந்த கோவத்தில் ஓங்கி பலார்னு அறையிறாங்க. கபிலன் கண்ணம் பழுக்கிற அளவுக்கு கன்னத்தை பிடிச்சிட்டு நின்னுக்கிறாங்க. அங்கிருந்து எல்லாருமே சத்தம் கேட்டு வெளியில வந்து என்னாச்சு, ஏதோ சத்தம் கேட்டதுங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, நான் சமையல் பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சேன், இந்த பொரியல் அவருக்கு பிடிக்காதாமே, இது எனக்கு தெரியாது, சரி இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னேன், அதை ஏற்றுக்க மாட்டேன்னு கபிலன் பேசிட்டு இருக்காரு. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. இல்லை கபிலா அப்படின்னு கேட்குறாங்க. அயலி இதையெல்லாம் சமாளிச்சுட்டா கபிலன் பேசாமல் கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்த ரித்திகா, இல்லையே வேற ஏதோ சத்தமாக இருந்தது, நீங்கள் ரெண்டு பேரும் சத்தம் போட்டு பேசுன மாதிரியெல்லாம் இருந்ததுங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை ரித்திகா, இன்னைக்கு ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கன்னு தான் நான் சொன்னேன், ஏன் உன் புருஷன் அது கூட சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அயலி அவங்க ரூமுக்கு போகிறாங்க.
விடு விஜய்
குமார் அயலிக்கும் ஃபோ சிவாவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. ஐயோ என்னது சார் இந்த நேரத்தில் வர சொல்லியிருக்காரு, இப்போ நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியே போனால் இவங்க எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துருமே அயலிங்கிறாங்க. சிவா கொஞ்ச நேரம் தானே, எல்லாரும் தூங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிக்கலாங்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு யாருக்கும் தெரியாமல் சிவாவும் அயலியும் விஜயகுமார் சார் வர சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ப்ரூஸ்லியை கட்டி போட்டிருக்காங்க. ப்ரூஸ்லி இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு பயந்து நடுங்குறாரு. என்ன என்னை கொல்ல போகிறீங்களா சார், எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை விட்டுருங்க சாருங்கிறாங்க. சரி வர்மாவை பற்றி நீ சொல்லு, நாங்கள் உன்னை விட்டுறோங்கிறாங்க. ஐயோ வர்மாவை பற்றி சொன்னால் அவன் என்னை கொன்னுடுவான், சொல்லலைன்னா இவங்க எல்லாரும் கொன்னுடுவாங்க போல இருக்கு, இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறது? சரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடணும், ஆனால் வர்மாவை பற்றி மட்டும் காட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு ப்ரூஸ்லி. விஜயகுமார் சிவாவை வேறு வேலையும் அனுப்பிச்சிடுறாங்க. இங்கே அயலி மட்டும்தான் கூட இருக்காங்க. அயலியும் மற்ற ஆஃபீஸர்கள் எல்லாரும் இந்த ப்ரூஸ்லியை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தலையில் ஒரு முக்காட்டை போட்டு டேய் நீ கிளம்புங்கிறாங்க. என்னது எதுக்கு துணியை போட்டு விட்றீங்க, என்னை கூட்டிகிட்டு போய் கொல்ல போகிறீங்களா? என்ன செஞ்சாலும் வர்மாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை அநியாயமாக கொன்னுடாதீங்கன்னு கெஞ்சுறாங்க. சரி தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுன்னு கேட்குறாங்க. ப்ரூஸ்லியை இந்த இடத்துல நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன், ஆனால் அவன் என்ன பண்ணுறான், எங்கே இருக்கான், எப்போ வருவான், எப்போ போவாங்கிறத விஷயமெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அவனா வர சொல்லுவான், சொன்ன இடத்துக்கு நான் போவேன் அப்படின்னு பொதுவான ஒரு இடத்த சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க அந்த ப்ரூஸ்லி. டேய் நீ சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நல்லாவே தெரியுது, ஒழுங்கு மரியாதையை இப்போ உண்மை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு எல்லாத்தோட கையிலையும் துப்பாக்கி வச்சுக்கிட்டு ப்ரூஸ்லியே நடுவில் உட்கார வச்சு சூட் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கெல்லாம் பயப்படாத ப்ரூஸ்லி பொய்ய சொல்லிட்டு டக்குன்னு ஒரு நூல் நிமிஷத்தில் ஏமாந்ததும் அயலி கையில் இருந்த துப்பாக்கியை தான் கையில் பிடுங்கிட்டு அயலியை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு ப்ரூஸ்லி. அங்கேருந்து எல்லாருமே கொஞ்சம் பயந்து நிற்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக எல்லாரும் நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் வச்சிருக்கிற துப்பாக்கியெல்லாம் அதுவும் அந்த பையில போடுங்க, இல்லைன்னா இவளை சூட் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க ப்ரூஸ்லி. எல்லாரும் ப்ரூஸ்லி சொன்னதை கேட்டு பயந்த மாதிரி சரி அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் அவங்க கையில் வச்சிருக்கிற துப்பாக்கி அந்த பையில போடுங்கன்னு விஜயகுமார் சொல்கிறாரு. துப்பாக்கி எல்லாரும் ஒரே இடத்துல வீசிடுறாங்க.
அந்த
நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு ப்ரூஸ்லி அயலியை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அவங்க இழுத்துட்டு போன அந்த நேரம் பார்த்து வர்மா கார் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்போ அயலியை தள்ளி விட்டுட்டு அந்த வர்மா கொண்டு வந்த காரில் ப்ரூஸ்லி ஏறிடுறாங்க.
அப்பாடா எப்படியோ தப்பிச்சிட்டோன்னு நினச்சிட்டு ப்ரூஸ்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ அயலி வந்து சிரிச்சுட்டே வர்றாங்க. ப்ரூஸ்லி, அப்பாடா வர்மா, கரெக்டான நேரத்துக்கு நீ கார் எடுத்துகிட்டு வந்த வந்ததுனால பரவாயில்ல, இல்லைன்னா என்ன கதையவே முடிச்சிருப்பானுங்க தெரியுமா, இல்லைன்னா அந்த பொண்ணோட கதையை நான் முடிச்சிருப்பேன். இப்போ வசமாக ஏதாவது ஒரு வகையில் நம்ம மாட்டியிருந்திருப்போம், நல்ல வேளை நீ கரெக்டான நேரத்தில் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ப்ரூஸ்லி. உன்னை பற்றி விசாரிச்சாங்க, சொல்லலைன்னா சுட்டு கொன்னுடுவேன்னு சுற்றி வர நின்று துப்பாக்கி எடுத்து காட்டினாங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் கூட உன்னை பற்றி சொல்லவே இல்லையே, எப்படியோ ஒரு வழியாக அவங்க கிட்ட இருந்து நான் தப்பிச்சு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ப்ரூஸ்லி. வர்மா, அந்த போலீஸ்காரனுங்களை பற்றி நீ அவ்வளவு சீக்கிரம் எடை போடாதா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற, அவங்க கிட்ட நான் எந்த உண்மையுமே சொல்லலையே, இப்போ அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு தானே வந்திருக்கோம், அவங்களுக்கு விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க ப்ரூஸ்லி. அப்படியெல்லாம் அவங்கள சாதாரணமாக எடை போடாத, உன்னை தப்பிக்க விட்டுருக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அவங்க எங்கே தப்பிக்க விட்டாங்க, நானாக தானே தப்பிச்சு ஓடி வந்தேங்கிறாங்க. அப்படி இருக்காது, அவங்க எல்லாருமே இந்த இடத்துல உன்னைய தனியாக கூட்டிக்கிட்டு வந்து இப்போ தப்பிக்க விட்டுருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இல்லாமையெல்லாம் அவங்க வந்திருக்க முடியாது. போலீஸ்காரங்களா அவ்வளவு சீக்கிரம் எடப்படாது, இதுக்கு பின்னாடி பின்விளைவு ஏதாவது அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு வராங்க வர்மா. இந்த பக்கம் ச்சே, இந்த ப்ரூஸ்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சி இப்போ இவனை தப்பிக்க விட்டுட்டோமே, இவனை விட்டுருக்க கூடாது, எவ்வளவுமே அப்போவே சூட் பண்ணியிருக்கணும்னு பேசிக்கிறாங்க. விஜயகுமார் அயலி ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சு, அவனை தப்பிக்க விட்டுட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் என்னடானா சிரிச்சிட்டு இருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க.
ப்ரூஸ்
ப்ரூஸ்லியை நம்ம ஏன் தப்பிக்க விட்டுருக்கோன்னா அவங்க எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், யார்கிட்ட பேசுகிறான், இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன்கிட்ட ஒரு கேமராவை பதிச்சு வச்சு தான் நம்ம அவனை தப்பிக்க விட்டுருக்கோங்கிறாங்க. இந்த ரகசியத்தை கேட்டதும் அங்கேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கேமரா போட்டிருக்குமா, புரியல, விவரமாக சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ப்ரூஸ்லியை நாம அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு வரும்போது வர்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் தெரியும்னு தெரிஞ்சுதான் நாங்கள் ஒரு பெரிய திட்டமே போட்டு வச்சுருந்தோங்கிறாங்க அயலி. அப்படி என்ன ஒரு திட்டம்னு சொன்னால் நாங்களும் தெரிஞ்சுக்கோமல்லன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், ப்ரூஸ்லியை நம்ம கூட்டிகிட்டு வரும்போது அவனுக்கு தலையில் ஒரு துணி போட்டோமில்ல, அப்படி போடும்போதே அவன் கழுத்துலேயும் ஒரு செயினை போட்டிருக்கோம். அந்த செயினில் மைக் இருக்குது, சின்ன கேமராவும் இருக்குது. அவன் எங்கே போகிறான், யார்கிட்ட பேசுகிறான், என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளான், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க அயலி. அடே அப்பா, அப்படியா, இவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் நடந்திருக்கா, இது எங்களுக்கு தெரியாமல் போச்சேங்கிறாங்க. சரி பரவாயில்ல, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இனிமேல் தான் நம்ம எல்லாத்துக்கும் அதிக வேலையே இருக்குது, இனிமேல் நம்ம அசால்ட்டாக இருக்க வாய்ப்பில்லை, ஒவ்வொரு நிமிஷமும் கவனமாக இருக்கும். அங்கே சிவா வராரு. சிவாவுக்கு கொடுத்த வேலையை ரகசியமாக ஏதோ ஒரு திட்டத்தோடு செஞ்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன சிவா, நான் சொன்ன வேலை முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க விஜயகுமார். எல்லாம் கரெக்டாக பக்காவாக பண்ணி வச்சுட்டு வந்துட்டேங்கிறாங்க. அதுவும் ஒரு ரகசியமான பிளானாக இருக்குது. அது என்னங்கிற விஷயமே இன்னமும் தெரியாமல் இருக்கிறதுனால சிவா ஐலி ரெண்டு பேரும் சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு விஜயகுமார் சொன்னதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு நேரத்துக்கு அப்புறமா சரின்னு கிளம்பி போகிறாங்க.
சிவா
சிவாவும் ஐலியும் அந்த நேரத்தில் வீட்டுக்கு வராங்க. வரும்போதே ஐலி கேட்குறாங்க, ஆமாம் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கோம், வீட்டில் இருக்கிறவங்க யாராவது பார்த்தா எங்க எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க, என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறதுங்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் விடுங்க, முடிஞ்ச வரைக்கும் யார் கண்ணிலையும் படாமல் நம்ம ரூமுக்கு போயிடலான்னு பேசிட்டு வராங்க. உள்ளே போகலான்னு பார்த்தா அப்போ தான் இந்திராணி வந்துட்டு இருக்காங்க. இந்திராணியை பார்த்ததும் ஐயோ அண்ணி தான் வர்றாங்க, அண்ணி நான் இந்த கெட்டப்பில் இருக்கிறத பார்த்தா அவங்க விவரமாக கேட்டுட்டு இருப்பாங்களே, இதுக்கு நான் எப்படி பதில் சொல்லி சமாளிப்பேன், சரி அவங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே போய்க்கலாம், அது வரைக்கும் இப்படி ஓரமாக ஒளிஞ்சிக்கலான்னு அயலி சிவா ரெண்டு பேரும் அப்படி படிக்கட்டு மரவாக போய் ஒளியிறாங்க.
ஐயோ
இந்திராணி வந்து தண்ணி குடிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் பாப்பாவுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அயலி நல்ல வேளை அண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளை பார்த்துருந்தாங்க, அவ்வளவுதான், இவங்க நம்மளை கேள்வி கேட்டிருப்பாங்க, நம்மளும் கையும் களவுமா மாட்டியிருப்போம். நேரம் நமக்கு சாதகமாக அமைஞ்சதுனால இப்போ அவங்க கண்ணில் படாமல் தப்பிச்சாச்சுங்கிறாங்க அயலி.
சிவா
அயலி யார் கண்ணிலையும் படாமல் அப்போ அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. போனதும் கெட்டப்ப மாட்டிக்கிறாங்க. விடிஞ்ச காலையில் பார்த்தா ரித்திகா அப்படியே ஃபுல் மேக்கப்பில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தா அயலி என்னது மேக்கப்போட வந்து நிற்கிறா, ஒரு வேளை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறாளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே இருந்தவங்க எல்லாருமே அப்படி தான் நினைக்கிற அளவுக்கு அவங்க ஃபுல் மேக்கப்பில் வந்து நிற்கிறாங்க ரித்திகா.
ரித்திகா
ரித்திகா என்னம்மா இது நேரமே கிளம்பிட்டு எங்கே கிளம்புறேன்னு கேட்குறாங்க செல்வநாயகி. நான் ஆஃபீஸ்க்கு போகிறேங்கிறாங்க. அப்பா செல்வநாயகி மனசில் ஒரு சந்தோஷம் துளிர்விடுது. அப்பாடா இப்போ தான் என் மருமக ஆஃபீஸ் போகிறேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறா. இப்போ இந்திராணி வந்தானா அவள் முன்னாடியும் சொல்லுவா, இந்திராணி கூட்டிகிட்டு போவான்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்படி இல்லைனாலும் அவங்களுக்குள்ள வா வாக்குவாதம் வரணும், பிரச்சனை வரணும், இந்திராணி இதனால ஒதுங்கணும்னு நினைக்கிறாங்க செல்வநாயகி.
உதய
பெருமாள் வராங்க. வந்ததும் ரித்திகாவை பார்த்துட்டு என்னம்மா என்ன கிளம்பிட்ட நேரமே அப்படின்னு கேட்கவும் நான் ஆஃபீஸ்க்கு வரேங்கிறாங்க. ஏதோ ஆஃபீஸ்க்கு வரையா அப்படின்னு இந்திராணி அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாம் நான் ஆஃபீஸ்க்கு தான் வரேன். என்ன ரித்திகா புதுசாக ஏதாவது ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிருக்கிறியா, வேலைக்கு போறியாங்கிறாங்க இந்திராணி. நான் இதுக்காக அடுத்தவங்க கிட்ட போய் வேலை பார்க்கணும், என் ஆஃபீஸே எனக்கு இருக்குல்ல, நான் இந்த வீட்டு மூத்த மருமக, என்னோட ஆஃபீஸ்லேயே எனக்கு வேலை இருக்கும்போது நான் எதுக்காக அடுத்தவங்க கிட்ட கை கட்டி போய் வேலை பார்க்கணும், இது நம்ம ஆஃபீஸ்க்கு வரியா அப்படின்னு இந்திராணி கேட்குறாங்க. இந்த பக்கமாக செல்வநாயகி இந்திராணிக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி என்ன ரித்திகா சொல்லிட்டு இருக்க, நம்ம ஆஃபீஸ்க்கா நீ இது வரைக்கும் சொல்லவே இல்லை, எதுக்கு திடீர்னு இப்போ ஆஃபீஸ் கிளம்புற, ஆஃபீஸ்க்கு போகணும்னு என்ன அவசியம், இப்போ தானே கல்யாணமாகி வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே நீ ஆஃபீஸ் வீடுன்னு எல்லாம் அலைய வேண்டாம், நீ வீட்டோடு இருங்கிறாங்க செல்வநாயகி.
நீ இப்போவே
இதில் என்ன அலைச்சல் இருக்குது, இது என்னோட ஆஃபீஸ், நான் நிறைய கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது, நான் வீட்டில் இருந்து என்ன செய்ய போகிறேன், நான் ஆஃபீஸ் போனேன்னா அங்கே போய் பார்த்துட்டு எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறேன், ஆஃபீஸ் போகிறதுக்கு எனக்கு எல்லா வகையான உரிமையும் இருக்குது, மாமா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு வந்தே தீருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அயலி சொல்கிறாங்க, இதை பார் ரித்திகா, கல்யாணமான கையோட நீ ஆஃபீஸில் போய் அங்கே என்னத்தை கிழிக்க போகிற, உனக்கு ஆஃபீஸை பற்றி என்ன தெரியும்னு நீ அங்கே போக போகிற, பேசாமல் வீட்டோட இரு, வீட்டு பொறுப்பை பார்த்துட்டு ஒழுங்காக வீட்டோட இரு, வீட்டில் இருக்கிற வேலைகளை கவனிக்கவே உனக்கு பக்குவம் பத்தாது, இதில் நீ ஆஃபீஸ் போய் என்ன செய்ய போகிற, இதெல்லாம் வேண்டாம், சொன்னா கேளு, நீ வீட்டில் இருங்கிறாங்க அயலி. ஏய் உன்னுங்கிட்ட நான் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன்ல, என்னோட விஷயத்தில் தலையிடாதேன்னு திரும்ப திரும்ப இப்படி தான் மூக்கை நுழைச்சிக்கிட்டே இருப்பியா, உன்னை எத்தனை தடவை தான் நான் மூக்கை உடச்சி விடுறது, பேசாமல் ஓரமாக நில்லு, இது என் மாமனார்கிட்ட நான் கேட்டுட்டு இருக்கிற உரிமை, ஆஃபீஸ் போகிறது என்னோட விருப்பம், அவங்க என்கிட்ட பொறுப்பை கொடுக்கணும், அதை நான் நிர்வாகம் பண்ணணுங்கிறாங்க ரித்திகா. எடுத்தோம் கவுத்தோன்னு எடுத்ததையும் பொறுப்பெல்லாம் கொடுக்க முடியாது ரித்திகா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது, ஆஃபீஸ் ஆஃபீஸ் போனதுமெல்லாம் ஸ்கூலில் லீடர் ஆகிற மாதிரி எல்லாம் லீடர் ஆகிறதுக்கு விஷயம் கிடையாது, ஆஃபீஸ் விஷயம் நிறைய நுணுக்கம் சிக்கல் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சுக்காமையெல்லாம் உள்ள நுழைய முடியாதுன்னு இந்திராணி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க.
ஆஃபீஸ் ஆஃபீஸ்
நீங்கள் முதல்ல பேசாமல் வாய் மூடிட்டு நில்லுங்க, உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நீங்கள் உங்கள் புருஷன் வீட்டில் போய் பேசிக்க வேணும், இங்கேயெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, இது என் மாமனார் வீடு, நான் என் மாமனார் கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நான் இந்த வீட்டு மூத்த மருமக, நான் என்ன கேட்குறேனோ அந்த பதவி அவங்க எனக்கு கொடுக்கணும், நீங்களே ஓரங்கட்டி தான் நிற்கணும், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, பேச வேண்டிய அவசியமும் இல்லை, நான் என் மாமனார் கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு ரித்திகா ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கும்போது பெருமாள் எதுவும் பேசாம அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க.
நான் உதய பெரு
அந்த பக்கமாக செல்வநாய்க்கு அளவில்லாத சந்தோஷம், அப்பாடா எப்படியோ இந்த இந்திராணியை தள்ளிட்டு நம்ம மருமக முன்னாடி போய் நிப்பா போலதான் இருக்குது, நம்ம பையன் கபிலன் தான் எதுக்கு முன்னாடி வர்றதில்லை, ஏதோ நல்ல வேளை ரித்திகாவாவது துணிஞ்சு வந்தாலே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே உதய பெருமாள் சொல்கிறாங்க, இதை பாருமா, இந்திராணியை மீறியெல்லாம் உன்னால் எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. இந்த பொறுப்பை இந்திராணியா உனக்கு கொடுத்தா மட்டும்தான் அதை மாற்ற முடியும். நீ அவ்வளோ சீக்கிரமெல்லாம் அந்த ஆஃபீஸில் போய் உட்கார முடியாதுங்கிறாங்க. என்ன மாமா ஏன் இப்படி இந்திராணிக்கு பயந்துருக்கீங்க? எதுக்கு எடுத்தாலும் இந்திராணி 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 என்னையோட பக்குவம் பொறுப்புகளை எல்லாம் விட நானும் இன்னும் பொறுப்பாக பக்குவமாக நடந்துக்குவேங்கிறாங்க. இதை பார் ரித்திகா, குடும்பத்துக்கு பொறுப்பாக இருந்தால் போதும், நீ ஒன்றும் ஆஃபீஸ்க்கு இப்போ போக வேண்டாங்கிறாங்க அயலி. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அண்ணியவே எதிர்த்து பேசிட்டு நீ ஆஃபீஸ்க்கு போறேங்கிறியான்னு ரித்திகா கன்னத்தில் ஓங்கி அரைகிறாங்க அயலி. என்ன